பகடையில் எதிரெதிர் முகங்களின் கூடுதல் ஏழாக இருக்குமாறு அமைக்கப்பட்டால் கீழ்கண்ட எந்த பகடையின் உருவம் தவறாக வரையப்பட்டுள்ளது? முதல் பகடையில அஞ்சுக்கு எதிர்பக்கமா இரண்டு வரலாம், மூன்றுக்கு எதிர்பக்கமா நான்கு வரலாம், ஆறுக்கு எதிர்பக்கமா ஒன்று வரலாம். ஸோ ஏழு வருவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி மூன்றாவது பகடையில ஆறுக்கு கீழே ஒன்று வரலாம், இரண்டுக்கு எதிர்பக்கமா ஐந்து வரலாம், நான்குக்கு எதிர்பக்கமா மூன்று வரலாம். ஸோ ஏழு வருவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி நான்காவது பகடையிலையும் அதே மாதிரி தான் நான்குக்கு எதிர மூன்று வரலாம், ஒன்றுக்கு எதிர்பக்கமா ஆறு வரலாம், ஐந்துக்கு எதிர்பக்கமா இரண்டு வரலாம். ஆனா இரண்டாவது பகடையை பாருங்க, இரண்டுக்கு எதிர்பக்கமா தானே ஐந்து வரணும். ஆனா இரண்டுக்கு அடுத்த பக்கமா ஐந்து கொடுக்கப்பட்டிருக்கா? ஸோ ஏழு கிடைக்காதுன்றதுனால ரெண்டாவது பகடை மட்டும்தான் தவறாக கொடுக்கப்பட்ட பகடை. இரண்டாவது பகடை என்பது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்குவோம்.